அருளே பரம்பொருளே பரமருள்வாய் அன்னையே. அம்மா என்னை போல் பாவி அம்மா யாருண்டோ மேவி.
இல்ல இல்ல அது
நீயுமே ததிவாரா என்ன நீ நிறைந்தீராய்.
தாலிகொடிய புக்கி நம்பர், தாலிகொடிய புக்கி நம்பர் அவன்.
இலகும் படி களி பொங்கிய வளரும் திருவே. இலகும் படி களி பொங்கிய வளரும் திருவே. அம்மையாகத்தில் உதித்தாய் அம்மா நைவரை அறுத்தாய். அருப்பாவி துரிய சூது அருப்பாவி துரிய சூது ஆடவே செய்தால் வாதி. அன்று திகில் இன்று பெறவென்றதில்லையே. அடவியை துளைத்து கிளாடான அறுத்து அயோக்கி ஜெகனாலே அயோக்கி ஜெகனாலே நெய்யும் பால் அறிவினாலே அடியோடவன் கரவே முனி படவே கெடுத்தாய். அம்மா கண்ணன் அருளினாலே என்னை யாதாரி மேலே நடராஜ பரம்பொருளே என்னை அருளே எங்கள் தீபமே. ஐயன் அருளே பரம்பொருளே பரமருள்வாய் அன்னையே.
அருமையால் ரூபமாரி பத்தினி ரூபமாரி சித்தமும் கலங்கி வாடி நான் தியங்கியே இருக்கும் போது இந்த சத்தி திரௌபதையாலும் தர்ம தாயாரும் அளிக்க பத்தினி ரூபமாறி பாலனை இடுப்பில் வைத்து அத்தி மாநகரை நோக்கி அம்மனும் வருகின்றேன்.
கூடையில கூடையில மேல மேல போ. ஏய் வரட்டுன்னு போடுங்கடா.
நான் பாஞ்சால கூற
பாஞ்சால
செஞ்சு பதியாலும் அம்மன் பதியாலும் அம்மா இருக்கிற சூதனு முறை தாங்கி ஐயா நினைத்த குறி ஐயா தானூரைக்க எங்க நீலவர்ண மாயவரே எங்க நினைத்த குறி அம்மா தானூரைக்க எங்க நீலவர்ண மாயவரே. ஐயா நீரு வந்து ஐயா நிற்க வேண்டும், எனக்கு நினைத்த கூறி சொல்ல வேண்டும். இவளாக்கினியில் பெண் பிறந்து ஐவருக்கு நான் தேவியாகி இதாக்காத அம்மா வாசல் விட்டு அந்த மாதிரியாக தரமாட்டேன். இந்த நக்காத ஐயா வாசல் விட்டு நான் அத்தி பூரி இன்றைக்கு போகலானே, நான் அத்தி பூரி நான் போகலானே.
வரவேண்டும் ஆரியம்மா.
வணக்கம் தாய்.
அருமனை முதல்வனை ஆதி மாயனை கருமைகள் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவ தேவனை இருபாதம் உணர்ந்தால் இறங்கி ஏற்றுவோம்.
ஆ ஆமாம்
பெண்ணாய் பிறப்பதே பாவம் என்று சொல்வார்கள் இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி நான் பாவத்தையே செய்து முட்டையாக செய்து இந்த புவியின் கண்ணிலே பெண்ணாய் பிறந்தேனே, நான் யார் என்று விளக்க தெரிய வருமா?
அதுபோல ஆ ஒன்றும் தெரியலையே.
பாஞ்சால தேசம் என்று சொல்ல முடியாத நாட்டை ஆண்டு வரும்படியான என் தந்தையோ பாஞ்சால மன்னன் என்று சொல்வார்கள்.
வரும்படியான ஆ ஆமாம்.
பாஞ்சால மன்னனுக்கு யாகத்திலே பிறந்தபடினால் என்னை யாகசேனி என்று அழைப்பார்கள்.
அழைப்பார்கள்
தீயிலே பிறந்தபடினால் என்னை திரௌபதி என்று அழைப்பார்கள்.
அழைப்பார்கள்
பாஞ்சால மன்னன் செய்த யாகத்திலே பிறந்தபடினால் என்னை பாஞ்சாலி என்று அழைப்பார்கள்.
அழைப்பார்கள்.
தவமா தவம் என்று எந்த ஒரு பெண்ணா பிறந்த பிள்ளைகள் பிறந்தாலும் அது பெண்ணானவள் பிறந்து தக்க பருவத்தை அடைந்த பிற்பாடு தான் அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை நியமிப்பார்கள்.
ஆ பிறந்து நியமிப்பார்கள்.
ஆனா என்னுடைய தலைவிதி வாசம் என் தந்தையார் என்ன செய்தார்?
விதிவசம் ஆ
எனக்கு மாப்பிள்ளை நியமித்து தான் பிறகு என்ன பிறக்க செய்தார்.
உங்களை பிறக்க செய்தார்.
அதில் எந்த குறைபாடும் கிடையாது.
ஆ
அப்படி பிறக்க செய்தாரே தவிர நான் யாரை மாலை தரித்தேன்?
தவிர ஆ
பாண்டவரை ராஜாக்களே நடுநாயனா விளங்கும்படியான ஆனால் அதற்காக என்னை பெண்ணாக பிறக்க செய்தார்.
பிறக்க செய்து
அப்படி அவருக்காக நான் பெண்ணாக பிறந்தேனே தவிர நான் மாலை தரித்ததை இவர் ராஜாக்களையும் மாலை தரித்து விட்டேன்.
தவிர மாலை தரித்து விட்டோம்.
பூர்வ ஜென்மத்திலே நான் வாங்கிய வரம் சிவ சிவபெருமானிடத்திலே நான் வாங்கிய வரத்தின் பிரகாரம் நாராயணியாக பிறந்திருக்கும் பொழுது நான் வாங்கிய வரத்தை கேட்க அதே போலவே அவனுக்கு அடுத்த பிரிவிலே ஐந்து புருஷாக்கள் அமைவார்கள் அப்படி என்று சிவபெருமான் வரத்தை கொடுத்தார்.
வரோம் ஆ பிரகாரம் ஆமாம் கேட்க அமைவார்கள் கொடுத்தார்.
அது பிரகாரம் இந்த பிரிவில் இவர் ராஜாக்களை மாலை தரித்து எவ்வித குறை என்பது இல்லாது நாங்கள் அது இருக்கும்படியான இந்திராவடி பட்டணத்திலே வாழ்ந்து கொண்டு வருகின்ற பொழுது என் மாமனாராக விளங்கும்படியான பாண்டு மகாராஜன் இறந்த சொர்க்கம் சேராத காரணத்தை வகித்து யாருமே செய்ய முடியாத பெருத்த மகத்தான தர்மர் ராஜ சுய யாகம் என்று சொல்ல முடியாத யாகத்தை செய்தோம்.
அதன் பிரகாரம் வருகின்ற பொழுது வைத்து யாகத்தை செய்தோம்.
ஊர்தாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எங்க எங்க குடும்பத்துல என்ன நடந்ததோ யாருதான் என்ன நினைச்சாங்களோ தெரியல.
ஆமாம் சொல்வார்களே, தெரியாது.
நாங்கள் எப்படி அது இந்திராபுரி பட்டணத்துல மண்டபத்தை ஏற்படுத்தினோமோ அது போலவே அத்திமா நகரத்திலே துரியோதனாகப்பட்டவன் மண்டபத்தை ஏற்படுத்தி மண்டபத்தை பார்க்க வர வேண்டும் பாண்டவர்கள் இந்த திரௌபதியும் அப்படி என்று மனதிலே நினைத்து எங்களை வர செய்து அங்கே இருக்கும்படியான அந்த ராஜா பேட்டையிலே படுபாவையா விளங்கும்படியான துரியோதனன் தாய் மாமனா விளங்கும்படியான சகுனி விடுத்து சூதாட்டம் ஆடத் தொடங்கி வைத்தான்.
ஆமாம் அப்படின்னு நினைத்து வர செய்து ஆமாம் விடுத்து ஆடத் தொடங்கினார்.
யார் ஆடுவது சூதாட்டம்? கல்லை குடித்து சொல்லை கடிக்கின்றார்களே கயவர்கள்.
ஆமாம்
அப்பேற்பட்ட கயவர்கள் ஆட வேண்டிய சூதாட்டத்தை மணிமகுடம் தரித்த பெருத்த ராஜாக்கள் ஆட வேண்டிய வித்தியாச்சார தத்துவம் வந்துவிட்டது.
சூதாட்டத்தை வந்துவிட்டது.
அப்படி சூதாட்டம் ஆடிய வகையிலே மூன்று முந்தைய முதலாக புத்தாளத்தை வைத்து தோற்றார்கள், நாட்டை வைத்து தோற்றார்கள், ஆளடிமை தோற்றார்கள்.
வகையிலே ஆ வைத்து தோற்றார்கள், தோற்றார்கள், ஆளடிமை தோற்றார்கள்.
எந்த ஒரு கணவனா இருந்தாலும் குடிகாரனா இருந்தாலும் சூதாட்ட ஆடுறவனா இருந்தாலும் ஒரு மனைவி கழுத்தில் இருக்கக்கூடியான மாங்கல்யத்தை அறுத்து கூட கொண்டு போய் ஏதாவது ஒரு வேலை வித்துட்டு வாங்கி துண்டுட்டு வந்துருவான்.
ஆமா ஆமா.
ஆனால் எந்த ஒரு ஆடவராவது தொட்டு தாலி கட்டி தன்னுடைய மனைவியே சூதாட்டத்துல பணைய பொருளாக வைத்து ஆடி கேள்விப்பட்டிருக்கியா?
ஆனால் கிடையாது, கிடையாது.
இந்த குரு வம்சத்திலே பாண்டவரை ராஜாக்களும் என்னை சிறிதேனும் மனதில் எண்ணாமல் சூதாட்டத்திலே பணைய பொருளாக வைத்து என்னை தோற்றார்கள்.
ஆமாம். ஆ ஆமாம், தோற்றுவிட்டார்கள்.
அப்படி கெளித்தவன் சும்மா இருப்பானா?
ஆமாம்.
துச்சாதனை விடுத்து, தம்பி துச்சாதனா, காந்தாரி அரண்மனையிலே இருக்கும்படியான அந்த திரௌபதி நமக்கு அடிமையாகிவிட்டது, போய் கொண்டு வர அப்படின்னு சொன்ன உடனே படுபாவி ஒரு புலியாகப்பட்டது எவ்வாறு ஓடி வருமோ
துச்சாதனா ஆ சொன்ன உடனே ஓடி வருமோ,
அது மாதிரி கெடுத்து ஓடி வருகிறான்.
ஓடி வருகிறான்.
அவனை பார்த்த உடனே என் கை கால் எல்லாம் விடவிட என்று நடுங்கி, மாமி உன் பிள்ளையா விட முடியாத துச்சாதனன் ஓடி வருவதை பார்த்தால் எனக்கு நடுக்கமாக இருக்கிறது மாமி, என்னை காபத்து செய்யுங்கள் மாமி அப்படி என்று சொல்லியும் அவங்க என்னை காபத்து செய்யவே கிடையாது.
நடுங்கி, மாமி நடுக்கமாக இருக்கிறது மாமி, மாமி சொல்லியும் ஆமா.
உடனடியாக துச்சாதனன் ஓடி வந்து, மகனியம்மா என் தமையன் துரியோதன ராஜபேட்டைக்கு உன்னை கொண்டு வரும்படியான கட்டளை இட்டிருக்கின்றான் அப்படின்னு சொன்ன உடனே,
ஆ ஆமா. சொன்ன உடனே
ஆடவர்கள் இருக்கும்படியான இடத்திலே பெண்களுக்கு வேலை என்பது கிடையாது, நீ வந்து என்னை கூப்பிடுற காரணம் என்ன அப்படி கேட்கும்போது, பாண்டவர்கள் உன்னை சூதானத்திலே வைத்து தோற்றுவிட்டார்கள், அப்படி அதனாலே எங்களுக்கு அடிமையாகிவிட்டாய் அப்படின்னு சொன்ன உடனே, பாண்டவரை ராஜாக்கள் தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடினாரா?
வேலை என்பது கிடையாது. காரணம் என்ன? ஆமா ஆமா. ஆ ஆமா. ஆடினாரா?
இல்லை என்னை வைத்து தோற்ற பிறகு பாண்டவர்கள் அவர்கள் தன் ஆளடிமை தோற்றார்களா அப்படி என்று கேட்கும்போது, பாண்டவர்கள் தோற்ற பிறகுதான் உன்னை வைத்து ஆடினார்கள்.
ஆமா. தோற்றார்களா? கேட்கும்போது ஆமா ஆடினார்கள்.
சரி, அப்படியே இருந்தாலும் ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியை எந்த ஒரு நிலையிலையும் சூழ்நிலையிலையும் உரிமை கொண்டாடுவதற்கு சகிதம் உண்டு.
இருந்தாலும் ஆ சகிதம் உண்டு.
அப்படியே தோற்றிருந்தாலும் எனக்கு ஒரு மன்னவருக்கு ஐந்து புருஷாக்கள் இருக்கின்றார்கள்.
ஆமா. இருக்கின்றார்கள்.
இதுல யாராவது ஒருவர் ஓடி வந்து, அம்மா திரௌபதா உன்னை சூதானத்திலே பணைய பொருளாக வைத்து தோற்று விட்டோம், நீ அடிமையாகிட்டோம் நம்ம அனைவரும், நீ வாமான்னு கூட்டு இருந்தா நான் வருவதற்கு தயாரா இருக்கிறேன்.
அம்மா ஆ தோற்றுவிட்டோம். ஆ ஆமா. ஆ
உன்னை யாரு பார்த்தது, உங்க அண்ணனை யாரு பார்த்தது அப்படின்னு நான் பேசிய உடனே இந்த படுபாவி கோபம் பிரவேசித்து அவர் கருத்துல இருக்க முடியாத கொஞ்சம் கோல் மூலியமாக என்னுடைய கூந்தலிலே மாட்டி இந்த அத்திமகாநகர் அறுபத்தாறாயிரம் தெருவீதி புரள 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 என்று இழுத்து சென்றார்.
ஆமா. உடனே ஆ மாட்டி இழுத்து சென்றார்.
ஒரு தமையனுடைய மனைவி தாயாக பாவிக்கணும் என்று சொல்வார்களே, சிறிதேனு அது மனதிலே எண்ணாமல் என் சிறையை பிடித்து தர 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 என்று இழுத்து கொண்டு போனார்.
ஆமா. எண்ணாமல் ஆ
அத்திமா நகரத்தில் இது போல எத்தனையோ மக்களை பெற்ற மகராஜிகள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள்.
அமர்ந்திருந்தார்கள்.
அம்மா, உங்க குடும்பத்துல உங்க பெண்ணுக்கு இந்த நிலைமை நேர்ந்தா யாராவது பார்த்து கொண்டு சும்மாதான் இருப்பீங்களா?
அம்மா நேர்ந்தால் இருப்பீர்களா?
யாருமே வாயை திறந்து கேட்கப்படாத அந்த படுபாவிகளை அப்படின்னு சொன்னவர்கள் யாருமே வாயை திறந்து பேசல.
படுபாவிகளை
ஏனென்றால் துரியோதனுடைய ஆட்சி அப்பேற்பட்ட ஆட்சி.
ஆட்சி அப்பேற்பட்ட ஆட்சி.
படுகோல் ஆட்சி.
ஆமா.
இந்த பாஞ்சாலிக்காக அழுதது எது தெரியுமா?
ஏ
இந்த அத்திமா நகரத்து மண்ணு மட்டும்தான் இந்த திரௌபதிக்காக அழுதது.
அழுதது.
உடனடியாக என்னை கொண்டு போய் ராஜபேட்டையை நிறுத்தினான்.
ஆ நிறுத்தினான்.
பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன், கிருதவர்மன், துரோணாச்சாரி என்று தெரிவிக்கக்கூடியாரு எத்தனையோ குரு பெரியோர் எல்லாம் வந்திருந்தார்கள்.
ஆமா. ஆமா.
கங்கையின் மைந்தனா விழுங்கும்படியான எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படுத்த பீஷ்மாச்சாரி பாதத்தில் விழுந்த ஐயா, இந்த அத்திமா நகரத்துக்கு மூத்த மருமகள் அல்லவா இந்த திரௌபதி?
ஐயா, திரௌபதை
இந்த அத்திமா நகரத்துடைய தெய்வ பாவை அல்லவா?
ஆமா
என்னை கொண்டு வந்து இந்த மாதிரி அநியாயம் செய்கின்றார்களே, இந்த குரு வம்சத்துக்கே நீங்க தான் நம்ம பெரியவங்க, நீங்க யாராவது ஒரு வார்த்தை கேட்க கூடாது ஐயா அப்படின்னு அந்த பெரியோர்கள் காலெல்லாம் விழுந்து அழுத உடனே
செய்கின்றார்களே பெரியவர்கள். ஐயா விழுந்து அழுதவுடன்
அவர்கள் வாயிருந்து ஊமையாக, கண்ணிருந்து குருடாக, காதிருந்து செவிடாக எனக்காக யாருமே ஒரு வார்த்தை வாய் திறந்து கேட்கவே இல்லை.
ஆமா ஆ ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேசவில்லை.
எந்த ஒரு ஆடவனா இருந்தாலும் அவனுக்கு எவ்வளோ வீரம் இல்லாத குவாரியா கூட இருப்பான்.
ஆமா. ஆமா.
அந்த குவாரிக்கு வீரத்தை அதாவது வீரத்தை பார்க்கலாம் என்று சொல்வார்கள்.
ஆ எப்பொழுது
அது எப்பொழுது அவன் தொட்டு தாலி கட்டிய மனைவியை மாற்றான் ஒருவர் தொடுகின்றானே, அந்த நேரத்தில் அந்த குவாரியா இருக்கிறவனு கூட வீரம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா அங்க வீரம் வந்துடும். ஆமா.
அப்படி கூட எங்க வீட்டுக்காருக்கு யாருக்குமே வீரம் என்பதே வரவில்லை.
வீரம் என்பது வரவில்லை.
அவங்க எல்லாம் வந்து ஏதாவது செம்பிலி மலையிலே செம்பிலியாறு நடந்தால் எவ்வாறு தலை குனிந்த பாவியாக இருக்குமோ அது மாதிரி கை கட்டி மௌனம் சாதித்திருந்தார்கள்.
ஆ இருக்குமோ ஆமா.
பார்த்தா துரியோதனன், தம்பி துச்சாதனா கொண்டு வாடா அந்த திரௌபதியை, என்னை வேசி என்றார்கள்.
துரியோதனன், ஆ திரௌபதி. ஆமா.
அந்த திரௌபதியை வேசி என்று சொல்லி அந்த திரௌபதியை கொண்டு வந்து என்னுடைய வலது துணையில அமர்த்தடா துச்சாதனா அப்படின்னு சொன்ன உடனே, அட பாவிகளா, உங்களுக்கு வாழறதுக்கு காலம் கிடையாதுடா, நீங்களா அழிஞ்சு போறதுக்கு காலம் வந்து விட்டது.
ஆமா. துச்சாதனா ஆ பாவிகளா, ஆமா வந்துவிட்டது.
நெருப்பிலே பிறந்த இந்த பாவை நானாடா உன்னுடைய துணையில வந்து அமருவேன்.
அமருவே
நான் இருக்கும் நரகா உன் துணையில்,
உன் துடையில்
உன் தாய் இருப்பாள் காந்தாரி துச்சடையால் உனக்கு தாரமாவா.
தாரமாவாள்.
உன் துணையில நாய் தாண்டா உக்காரும்.
ஆமா.
உனக்கு அப்படியே ஆசையா தான் உங்க அம்மா காந்தாரி இருக்கிறாங்க, அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சுக்க.
அமர செய்.
உன் பாப்பா துர்ச்சாடை இருக்குது, அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சுக்க.
ஆமா.
என்ன போய் அமர சொல்றீ சொன்னியா எப்படி பாவி?
படுபாவி
எந்த வலது துணையில என்ன அமர சொல்லி சொன்னாயோ அந்த வலது துணையை பேய் இருக்கும் மதகரியால் என்னை பொன்னை பணமா ஆக்கி வானரியை கூந்தல்.
சொன்னாயோ துடையை பிணமாய்.